Hi guys, welcome to Agnes Tales channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தயிர் அப்புறம் தேன், அதாவது டிஐஒய் ஃபேஸ் பேக் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய ஃபேஸ் பேக் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஃப்ரீ டைமில் அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து தயிர் அப்புறம் தேன், இந்த ரெண்டு இன்க்ரீடியன்ட் மட்டுமே போதும், ஓகேங்களா? இந்த ஃபேஸ் பேக் ரொம்ப க்ரீமியாக இருக்கும், பார்க்கவே அவ்வளோ டெம்டிங்காக இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு தயிர் எடுத்துக்கலாம். வீட்டில் உள்ள கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. நல்ல நேச்சுரலான இயற்கையான தயிர் எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் நல்லா கெட்டியான தயிர் எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது வந்து நம்மளுக்கு இப்போ வந்து க்ரீமி டெக்ஸ்சரில் வேணும். அதனால் அந்த கரண்டியை வச்சு நல்லா பவுலில் ஃபுல்லாக பீட் பண்ணிகிட்டே இருக்க போகிறேன். ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு நீங்கள் விடாமல் பீட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரீமி டெக்ஸ்சரில் கெட்டியான ஒரு தயிர் கிடச்சிரும். பார்க்கவே ஒரு ஃப்ரெஷ் க்ரீம் மாதிரி இருக்கும், அந்தளவுக்கு க்ரீமியாக இருக்கும். நல்லா பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், விடாமல் பீட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா த்ரீ மினிட்ஸில் அந்த மாதிரி கிடச்சிரும், ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா தேன், சுத்தமான இயற்கையான தேன் ஆட் பண்ண போகிறோம். தேன் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்தா போதும். தேன் எடுத்து இதில் அரை ஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இயற்கையான சூப்பரான ஒரு அழகான ஃபேஸ் பேக் ரெடி ஆயிரும், ஓகேங்களா? இதை வந்து உங்கள் ஃபேஸில் நல்லா மசாஜ் பண்ணி அப்ளை பண்ணி டுவெண்ட்டி மினிட்ஸ் ஃபேஸில் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணால் உங்கள் ஃபேஸ்க்கு அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. வாங்க ஒவ்வொரு பெனிஃபிட்ஸாக இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தயிரில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். தயிரில் வந்து லாக்டிக் அமிலம் இருக்குது. இதில் வந்து பாக்டீரியா எதிர்ப்பு தன்மையும் இருக்குது. ஸோ நம்ம ஃபேஸில் உள்ள முகப்பரு கரும்புள்ளியை எதிர்த்து போராடுறதுக்கு இது நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறமா இதில் வந்துட்டு நம்ம ஃபேஸில் உள்ள அந்த எண்ணெய் பசை அழுக்கெல்லாம் எடுத்துட்டு நம்ம ஃபேஸில் ஒரு அந்த பிரைட்னஸை கொடுக்கறதுக்கு நல்லாவே இது ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் ஃபேஸில் ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கிறதுக்கும் தோலை வந்து நல்லா மென்மையாக்குறதுக்கும் இந்த தயிர் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அடுத்ததாக தேனோட நன்மைகள் பார்த்துலாம். தேனில் வந்துட்டு அதிகமான அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறனால அதுலேயும் நம்ம பாக்டீரியா எதிர்ப்பு தன்மை இருக்குது. ஸோ நம்ம ஃபேஸில் உள்ள அந்த கரும்புள்ளியை நீக்கிறதுக்கு இது நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இந்த தயிர் தேன் ரெண்டுமே முகத்தில் உள்ள டேனை ரிமூவ் பண்ணுறதுக்கு நல்லாவே இது உதவும். ஸோ அதுக்கப்புறமா இந்த தேன் வந்து நம்ம ஃபேஸில் ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்க்கு நல்ல ஒரு மென்மையாகவும் கொடுக்குது. ஸோ இது ரெண்டும் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம ஃபேஸில் உள்ள முகப்பரு கரும்புள்ளியெல்லாம் நீக்கிட்டு ஃபேஸில் உள்ள டேன், அதாவது நம்ம சூரிய ஒளி படும்போது நம்ம ஃபேஸ் நல்லா கருப்பாகுதுல, அதை எல்லாத்தையுமே சீக்கிரமாக இயற்கையாகவே நீக்கிரும். அதுக்கப்புறம் நம்ம ஃபேஸ்க்கு ஒரு நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்குது. தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் நீங்கள் போட்டதுக்கு அப்புறமா. ஸோ இது வந்து நம்ம கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் பண்ணி பளபளப்பாக்கி ஃபேஸ் நல்லா பொலிவு கொடுக்குது. இது நம்ம இந்த ஃபேஸ் பேக் நம்ம கண்டினியூஸாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஃபேஸ்க்கு நல்ல ஒரு பொலிவு கொடுக்குது. நான் அதை இது வந்து வீக்லி ஃபோர் டேஸ் கண்டிப்பாக நான் யூஸ் பண்ணிடுவேன். இது நல்லாவே நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். நீங்கள் இப்போ வந்து எனக்கு கல்யாணம் ஆக போகுது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக் நீங்கள் ட்ரை பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது, எல்லாருமே யூஸ் பண்ணலாம். முக்கியமாக இதை வந்து நீங்கள் ட்ரை ஸ்கின் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஏன்னா ட்ரை ஸ்கின்னுக்கு நம்ம ஃபேஸ் ரொம்ப ட்ரையாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்ல. நீங்கள் இதை யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு இது நல்லா ஹெல்ப் பண்ணும். நீங்கள் எப்போவுமே ஃபேஸ் பேக் போடும்போது கழுத்துலையே சேர்த்தே அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த கழுத்துக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது. ஓகேங்களா? நீங்கள் கழுத்து முகம் ரெண்டுக்கும் சேர்த்தே நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இன்னொரு கொஸ்டின் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் அதிகமாக கேட்பாங்க, அக்கா தேன் யூஸ் பண்ணலாமா, தேன் யூஸ் பண்ணால் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாதான்னு கேட்பாங்க. நிறைய பேர் வீட்டில் தேனும் இருக்காது. ஏன்னா நம்ம அப்பப்போ தேவைக்கு தானே வாங்கி வைப்போம். ஸோ நீங்கள் தேன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அப்போ தான் அதோட நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். தேன் யூஸ் பண்ணுறனால இந்த புருவத்தில் உள்ள மெடி முடியெல்லாம் வெள்ளையாயிருமான்னு கேட்குறீங்க. அப்படிலாம் எதுவுமே ஆகாது. நான் நிறைய ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணியிருக்கேன், எனக்கு எந்த முடியுமே நிறைய முடியாகலை. சொல்லப்போனால் அது நல்லா டேனை நல்லாவே ரிமூவ் பண்ணி கொடுக்கும் அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணும்போது. அதனால நீங்கள் தேன் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி டுவெண்ட்டி மினிட்ஸ் ஃபேஸில் விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா ஃபேஸில் நல்லா ஈர துணியை வச்சு தொடச்சும் எடுக்கலாம். நீங்கள் வாஷ் பண்ண முடிஞ்சால் வாஷ் பண்ணலாம். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக பிரைட்னஸ் கொடுத்துருக்கு அப்படின்னு. ஒரு டேலேயே இந்த மாதிரி நல்லா டேனை ரிமூவ் பண்ணியிருக்கு. கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது சூப்பரான ரிசல்ட் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு ரிசல்ட் எப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.